தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மைசூரு பாரதிய ஜனதா எம்பியான பிரதாப் சிம்ஹா இரண்டாயிரத்தி எட்டில் பிரபல கன்னட நாளிதழில் நிருபராக பணியாற்றினார். அப்போது குஜராத் முதல்வராக இருந்த நரேந்திர மோடி பற்றி அவர் எழுதிய புத்தகம் பாரதிய ஜனதா தலைவர்களின் கவனத்தை ஈர்த்தது. தீவிர இந்துத்துவ ஆதரவாளரான பிரதாப் சிம்ஹாவுக்கு இரண்டாயிரத்து பதினான்கு லோக்சபா தேர்தலில் மைசூரு தொகுதியில் போட்டியிட பாஜக தலைமை வாய்ப்பளித்தது. மோடியின் அலையால் முதல் தேர்தலிலேயே வெற்றி வாகை சூடினார். காங்கிரசின் கோட்டையாக இருந்த மைசூரு பாரதிய ஜனதாவின் கோட்டையானது. இரண்டாயிரத்து பத்தொன்பதிலும் அதே தொகுதியில் இரண்டாவது முறையாக பிரதாப் சிம்ஹா வெற்றி பெற்றார். கடந்த ஆண்டு மைசூரில் பஸ் ஸ்டாப்புகளில் குறிப்பிட்ட மதத்தினரை நினைவுபடுத்தும் வகையில் ஆர்ச் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்தார். இதற்கு பாரதிய ஜனதா எம்எல்ஏ ராம்தாஸ் உட்பட பல தரப்பினரும் கண்டனம் தெரிவித்தனர். இதுபோன்று பலமுறை தடாலடியாக பிரதாப் சிம்ஹா பேசி வந்தார். இதனால் மைசூர் மாவட்ட பாரதிய ஜனதா எம்எல்ஏக்களுடன் அவருக்கு ஏற்பட்ட உரசல் தொடர்கிறது. இது ஒரு புறம் இருக்க, கடந்த சட்டசபை தேர்தல் தோல்விக்கு முன்னாள் முதல்வர்கள் எடியூரப்பா, பசவராஜ் பொம்மை மீது காரசாரமாக கருத்து கூறினார். தொடர்ந்து கட்சிக்குள் பலரிடம் விரோதத்தை ஏற்படுத்தி கொண்டுள்ளார். இந்த சூழலில்தான் கடந்த பதிமூன்றாம் தேதி பார்லிமென்ட்டுக்குள் நுழைந்த மர்ம நபர்கள் கலர் புகை குண்டுகளை வீசியது நாடு முழுதும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்தில் மைசூரை சேர்ந்த மனோரஞ்சன் என்பவரும் சிக்கினார். இவர் பார்லிமென்டில் பார்வையாளராக செல்ல பிரதாப் சிம்ஹாவே பாஸ் கொடுத்துள்ளார். இந்த விஷயம் பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. பார்லிமெண்ட் சம்பவத்துக்கு முதல் காரணமான பிரதாப் சிம்ஹா பதவி விலக வேண்டும் என எதிர்க்கட்சியினர் போர்க்கொடி தூக்கியுள்ளனர். இது வெறும் வாயை மெல்வோருக்கு அவல் கிடைத்த கதையாக அமைந்துள்ளது. பார்லிமெண்ட் சம்பவத்தை மையமாக வைத்து மைசூரு தொகுதியில் பாரதிய ஜனதாவுக்கு கடும் நெருக்கடி கொடுக்க காங்கிரஸ் முடிவு செய்துள்ளது. இந்த தொகுதியில் காங்கிரஸில் முதல்வர் சித்தராமையாவின் மகனும் முன்னாள் எம்எல்ஏவுமான யதீந்திராவை நிறுத்தவும் திட்டமிட்டுள்ளது.